உலக காசநோய் தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. முதல்ல இந்த காசநோய்னா என்ன, அதனுடைய பாதிப்புகள் என்ன, சிகிச்சை முறைகள் என்ன, இதை பற்றிலாம் விரிவாக சொல்றதுக்காக மாநில காசநோய் அலுவலர் ஆஷா ஃபெட்ரிக் தான் நம்முடன் இணைந்திருக்கிறார். அவருடன் பல கேள்விகளை கேட்கலாம், விளக்கமளிக்க காத்திருக்கிறார். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
முதல்ல மேடம், இந்த காசநோய் அப்படின்னா என்ன, அதை பற்றின மித்ஸ் நிறையா இருக்குது, அதை பற்றின விளக்கம் மக்களுக்கு நிறைய தேவைப்படுது. இது பரவுமா, இது காற்றில் பரவக்கூடிய வாய்ப்பு இருக்கா? ஸோ முதல்ல காசநோய்னா என்ன, அதனுடைய அறிகுறிகள் என்ன, அதை பற்றி மக்களுக்காக சொல்லி.
காசநோய் அப்படிங்கிறது ஒரு பாக்டீரியாவால் வரக்கூடிய தொற்று நோய். ஸோ இது காற்றினால் பரவக்கூடியது. ஏன் காற்றினால் பரவக்கூடியது அப்படின்னா, காசநோய் வெகுவாக நுரையீரலை பாதிக்கும். லங்ஸ் தான் வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து நுரையீரலை பாதிக்கும். அதனால் பாதிக்கிறப்போ வந்து இருமல் வரும். ஸோ இருமல் வரப்போ நம்ம கோவிட் காலங்களில் பார்த்துருக்கோம், காற்றினால் பரவக்கூடிய நோயின்றனால இது ஒரு தொற்று நோய் அப்படிங்கிற ஒரு இதில் வருது. ஸோ இது பாக்டீரியல் மைக்கோபாக்டீரியம் டியூபர்க்ளோசிஸ் அப்படிங்கிற ஒரு கிருமினால் வரக்கூடிய ஒரு நோய்.
இது எப்படி எல்லாம் மேடம் பரவும்? மக்கள் வந்து இது வந்து நிறைய பரவக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்றாங்க. எந்த அளவுக்கு நம்ம ப்ரிகாஷன்ஸோட இருக்கணும் பொதுமக்களாகிய நாம்?
ஸோ இதுக்கு வந்து நம்ம முதல்ல சொல்கிறது வந்து காஃப் ஹைஜீன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இருமல், தும்மல் இது வந்து வரக்கூடிய நேரங்களில் நம்ம எல்லாருக்கும் சொல்கிற ஒரு பொதுவான எல்லாமே வைரஸ் ஆகட்டும் பாக்டீரியா ஆகட்டும், எந்த இருமல் தும்மல் வரப்போ நம்ம வந்து கர்ச்சீஃபை வச்சு மூடிக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். ஸோ இதுவே வந்து வெகுவாக நமக்கு இந்த தொற்றை பரவும், காற்றினால் பரவுறது பரவும். ஸோ நம்ம இருமுறப்போ அது உள்ளர இருக்கிற ப்ரெஷர் பார்த்திங்கன்னா ஒரு ஃபேனை உள்ளர வச்சா எவ்வளோ இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து வாயினால் அந்த வரக்கூடிய துகள்கள் வந்து பரவும். ஸோ இந்த ரூம் ஃபுல்லாகவே கூட இப்போ எனக்கு இருமல் இருந்ததுன்னா அவ்வளோ சிவியராக இருந்ததுன்னா எல்லாருக்கும் பரவக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் வந்து நம்ம ஒரு கர்ச்சீஃப் இப்போ தோளில் துண்டு போட்டிருக்கோம் அப்படின்னா துண்டை வச்சு பண்ண சொல்லி நம்ம சொல்கிறோம். அதுவே போதுமான ஒன்று. இது மட்டும் இல்லாமல் நிறைய இடங்களில் இப்போ நாங்கள் பேஷண்ட்ஸ் நோயாளிகள் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிறப்போ அவங்களுக்கு வந்து இது மாஸ்க் கொடுத்துருவோம்.
ஓகே,
ஸோ நம்ம கோவிடால் நம்ம கற்றுக்கொண்ட ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த மாஸ்க் உபயோகப்படுத்துறது. மாஸ்கிங் வந்து நிறையவே இது பண்ணும். ஸோ மருத்துவர்களே இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஹையர் ரிஸ்க், ஏன்னா அவங்க தான் பேஷண்ட்ஸை பார்க்குறாங்க.
ரொம்ப yes yes yes
ஸோ எல்லா மருத்துவர்களும் இப்போ பார்த்தீங்கன்னா மாஸ்க் போட்டுட்டு தான் பேஷண்ட்ஸை பார்க்குறாங்க.
mask போட்டு.
இது வந்து நம்ம இப்போ ஃபேமிலிலேயே வந்து வீட்டில் தான் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம் அப்படின்னா பேஷண்ட்டுக்கு நாங்கள் அதை சொல்லிடுவோம். ஸோ நீங்கள் வந்து கொஞ்ச காலங்களுக்கு வீட்டுக்குள்ளே நீங்கள் மாஸ்க் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி.
ஓகே மேடம், ஓகே. இப்போ பரம்பரையாக வரக்கூடிய இந்த காசநோய் பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் மேடம், ஒரு சின்ன பையனுக்காக இருக்கட்டும், வயசானவங்க வாலிப வயதில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், காசநோய் இருக்குது அப்படிங்கிறத எந்த அறிகுறியை வச்சு கண்டுபிடிக்கலாம்? எந்த டயத்தில் அவங்க மருத்துவரை அணுகினா காசநோயிலேருந்து முழுமையாக விடுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது?
முதல்ல வந்து காசநோய் வந்து ஒரு பரம்பரை நோய் அல்ல. இது வந்து அப்பாவுக்கு இருந்தால் பிள்ளைக்கு வரும்.
ம்
இல்லை இப்போ இந்த டயபெட்டிஸ் சொல்கிறோம், சுகரில் வந்து டைப் ஒன் டயபெட்டிஸ் சொல்கிறப்போ எங்கள் அப்பாவுக்கு இருந்தது, எங்கள் அம்மாவுக்கு இருந்தது.
எஸ்
நிறைய கேன்சர் நோய்கள் கூட இப்போ பிரெஸ்ட் கேன்சர்லாம் வந்து அம்மாவுக்கு இருந்ததா அப்படின்லாம் கேட்பான். ஸோ அந்த மாதிரி ஒரு ஜெனட்டிக் டிசார்டர், பரம்பரையாக வரக்கூடிய நோயே கிடையாது காசநோய் வந்து. முதல்ல அதை வந்து நம்ம மனசுலேருந்து எடுத்துடணும். இது வந்து ஒரு பியூர்லி இன்ஃபெக்ஷியஸ் டிசீஸ், தொற்று நோய் தான். ஸோ தொற்று அப்படிங்கிறப்ப ஒருத்தருக்கு இப்போ எனக்கு நோய் கண்டிருந்தது அப்படின்னா நான் என்னுடைய ஆக்டிவிட்டீஸ் வழியாக தான் அடுத்தவங்களுக்கு அதை பரப்ப முடியும். ஸோ அதுதான் அதோட மெயின் இது.
ஓகே.
நான் ஏற்கனவே சொன்னது போல் எழுபத்தஞ்சு சதவீதம் நுரையீரலை பாதிக்கிறதுனால இருமல் தான் வந்து இதுக்கு ஒரு முக்கியமான அறிகுறி. ஸோ ஒரு ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வெறும் காய்ச்சல் இருக்கும். ஸோ காய்ச்சல் வந்து ஒரு ஈவினிங் ரைஸ் ஆஃப் டெம்பரேச்சர்னு சொல்லலாம். சாயங்கால நேரங்களில் அவங்களுக்கு வந்து உடல் சோர்வு அடைஞ்சு காய்ச்சல் வர்றது ஒரு அறிகுறி. இருமல் வந்து தொடர் இருமல், தொ இருமல் இப்போ சாதாரணமாக நம்ம ஒரு டஸ்ட் வருது அந்த இருமலை நாங்கள் சொல்கிறது இல்லை.
ம்
தொடர் இருமல் இரண்டு வாரங்கள் இரண்டு வாரங்களுக்கு மேல் தொடர் இருமலோ, அந்த இருமலில் வந்து சளி சளி நிறைய பேருக்கு வரும். சில பேருக்கு ட்ரை காஃப்னு சொல்லுவோம். ட்ரையை விட நாங்கள் சளி வரக்கூடிய இருமல் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு அறிகுறியாக சொல்கிறோம்.
இருக்கிறது.
அது இல்லாமல் ஒரு சிலருக்கு வந்து அந்த இருமல் சளியில் ரத்தமும் வரும். ஒரு ஒரு பிங்கிஷாக ஒரு ஜஸ்ட் ஒரு டாட்டாக இருக்கும், அதுவும் நாங்கள் சொல்லுவோம்.
ஓகே.
சிலருக்கு வந்து செஸ்ட் பெயின் வரும். அதாவது அந்த அதனால தான் வந்து நெஞ்சக இப்போ நெஞ்சக மருத்துவம் அப்படின்னு சொல்லுவோம். ஹார்ட் அட்டாக்லேயும் செஸ்ட் பெயின் வரும். சரி, இது இது எப்படி அப்படின்னா ரொம்ப அந்த மாதிரியோட வலியாக இல்லாமல் ஒரு டல் செஸ்ட் பெயின்னு சொல்லுவோம், அது இருக்கிற வாய்ப்பு இருக்குது.
ஓ
மூச்சு இரைச்சல் வர வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து கழலை நோய் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த லிம்ஃப் நோட்ஸ் வந்து கழலை வந்து வீங்கும். ஸோ அந்த மாதிரி குழந்தைகளுக்கு வந்து வேறு மாதிரியான ஒரு தொற்று, அதோட சிம்டம்ஸ் வந்து வேறு மாதிரி இருக்கும்.
ஓகே. ம்
அந்த மாதிரி இருந்தாலும் we are அது ஒரு சிம்டமாக கருதுகிறோம்.
ஓகே மேடம். இப்போ இந்த காச நோய் அப்படின்னா லங்ஸில் நுரையீரலை மட்டும்தான் பாதிக்குமா, இல்லை பாடியிலேயே அதர் பார்ட்ஸை பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா? எந்த கட்டத்துக்கு போனால் அடுத்த பகுதியை இது பாதிக்கும்? ஏன்னா கேன்சர்லலாம் ஒன்றாம் நிலை, இரண்டாம் நிலை, இது மாதிரி நான்கு நிலைகள் இருக்குது. டியூபர்குலோசிஸில் அப்படி இருக்கா?
ஸோ கேன்சர் மாதிரி ஒன்றாம் இரண்டாம் நிலை இல்லை. ஆனால் டியூபர்க்ளோசிஸே இந்த காச நோயே வந்து நுரையீரல் அல்லாத பிற ஆர்கன்ஸை வந்து கண்டிப்பாக பாதிக்கும். இன்ஃபேக்ட் ஸ்கின் டிபியும் இருக்குது. கண் அந்த வெள்ளை இதில் வரக்கூடிய ஐயிலையும் இருக்குது. என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா இது வந்து இம்யூனாலஜி பேஸ்டு, இது ரியாக்ஷன் டு டிபி இன்ஃபெக்ஷன், அதனால இதெல்லாம் பாதிக்கப்படுது.
ஓகே.
உங்களுக்கு வந்து மூளை நரம்பியல் மண்டலம், எலும்புகள், லிவர், யூரினரி பிளாடர், கிட்னி, எவ் எல்லா பகுதியிலையுமே வந்து அந்த போன்ஸ் நமக்கு வந்து ஸ்பைனல் டிபின்னு சொல்கிறோம்.
ம்
ஸோ அந்த மாதிரி வந்து எல்லா, அதாவது நகம் மற்றும் முடி இதை தவிர உடம்பில் உள்ள மற்ற எல்லா பகுதியிலையும் காசநோய் பாதிப்பு வரக்கூடிய.
தவிர
ஆனால் அதெல்லாம் வந்து பாயிண்ட் த்ரீ பர்சன்ட். இப்போ இப்போ ஸ்கின்னு இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி, லெஸ் தேன் ஒன் பர்சன்ட் தான்.
ம் ஃபைன்.
நுரையீரல் எழுபத்தஞ்சு பர்சன்ட், இந்த கழலை மற்ற உறுப்புகள் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பார்க்கும்.
ஓகே மேடம், இப்போ இம்யூன் பேஸ்டு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக உள்ளவர்களுக்கு இந்த டிபி வியாதிங்கிறது வராதா, காசநோய் வராதா?
ஆமாம், கண்டிப்பாக இது ஒரு முக்கியமான கேள்வி. இப்போ நீங்களும் நானும் இருக்கோம். இப்போ நான் ஏற்கனவே சொன்னது போல் இவ அஞ்சு பேர் இந்த ரூமில் இருக்கிறோம் அப்படின்னா ஒரு ஒருத்தருடைய அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிறது வேறுபடும். முக்கியமாக நல்ல வயது, யங் ஏஜ் குரூப், சின்ன குழந்தைங்க, அப்புறம் எக்ஸ்ட்ரீம்ஸ் ஆஃப் ஏஜ், இப்படி தான் நம்ம பெருசாக அடல்ட் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த எக்ஸ்ட்ரீம்ஸ் ஆஃப் ஏஜ்ன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகள், ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைங்களும், அறுபது அறுபத்தைந்து வயதுக்கு, இப்போ வந்து நம்ம அறுபது வயதுக்கு மேற்பட்ட வயதானவர்களையும் வந்து எக்ஸ்ட்ரீம்ஸ் ஆஃப் ஏஜ் அப்படின்னு சொல்கிறோம். இவங்களுக்கெல்லாம் வந்து நாளடைவில் வந்து இந்த இம்யூனாலஜி இம்யூனிட்டின்றது நோய் எதிர்ப்பு சக்தி குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கோமார்பிடிட்டி, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டயபெட்டிஸ். இப்போ நம்ம நம்ம கண்ட்ரியில் தமிழ்நாட்டிலையும் சரி நம்ம என்ன யோசிக்கிறோம்னா நிறைய பேருக்கு இப்போ டயபெட்டிஸ் இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறப்ப இந்த கோமார்பிடிட்டிஸும் வந்து உங்களுடைய நோய் எதிர்ப்பு நிலையை குறைக்கும். ஸோ அந்த குறையிற வாய்ப்பு இருக்கிறப்ப இந்த தொற்று எனி எந்த இன்ஃபெக்ஷனாலும் உங்களுக்கு இம்யூனிட்டி கம்மியாக இருந்ததுன்னா வந்துடும். நம்ம வா உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருந்ததுன்னா அதை எதிர்த்து அந்த இன்ஃபெக்ஷனை அது முற்றிலுமாக குணப்படுத்தக்கூடிய ஒரு இது இருக்குது. ஸோ நமக்கு இருந்தாலும் இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் அது குணப்படுத்தக்கூடிய வாய்ப்பு மருந்துகள்னாலும் இருக்குது, நம்மளுடைய இம்யூனிட்டினாலையும் இருக்குது.
உணவுகள்.
அதுக்கு தான் சத்தான உணவு சாப்பிடணும், நம்மளை வந்து நல்ல மாசற்ற காற்று நம்ம இது பண்ணணும்.
ஓகே
நிறைய வந்து இப்போ எதுக்காக வாக்கிங்ன்றதை உடம்பு குறைக்கிறது மட்டும் இல்லை, உங்களுடைய நுரையீரல் கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அதெல்லாம் வந்து மருத்துவர்கள் வந்து அதாவது லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷனை மருந்து மட்டும் எழுதி கொடுக்காம எதற்காக இப்போ இதெல்லாம் நம்ம பேசுகிறோம் அப்படின்னா அது ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகி வகிக்குது.
ஓகே மேடம், இப்போது எனக்கு டிபி இருக்குது அப்படின்னா அதை டயக்னோஸ் பண்ணுறதுக்கு நான் என்ன பண்ணணும்? ஏன்னா எனக்கு வந்து டிபி இருக்குது அப்படிங்கிறதே எனக்கு தெரியாது. எனக்கு தொடர் இருமல், சளி போன்ற பிரச்சனைகள்லாம் இருக்குன்னா மக்கள் எந்த நேரத்தில் அந்த மருத்துவரை போய் அணுகி இதை டயக்னோஸ் பண்ணணும்? டயக்னோஸ் பண்ணதுக்கப்புறம் என்னென்ன சிகிச்சை முறைகள் இருக்குது அதை பற்றி?
ஸோ நம்ம வந்து இந்த எழுபத்தஞ்சு பர்சன்ட் நுரையீரல் காசநோய் அப்படிங்கிறத பற்றி பேசுகிறப்ப இதுதான் வந்து தொற்றை வந்து நம்ம தடுக்கணும். இந்த நான் ஏற்கனவே சொன்னது போல் இரண்டு வாரங்களுக்கு மேல் சளி இருந்தாலோ, தொடர்ந்து அவங்களுக்கு காய்ச்சல் இருந்தாலோ, இந்த மாதிரி ஒரு நெஞ்சில் ஒரு பெயின் இருந்தாலோ, முக்கியமாக இந்த டயபெட்டிஸ் மாதிரி இருக்கிறவங்க, வயதானவர்களுக்கு இந்த சிம்டம்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக மருத்துவரை அணுகி தனக்கு காசநோய் இல்லை அப்படிங்கிறத உறுதி செஞ்சுக்கணும்.
ம்
எப்படின்னா, இந்த சளி வரக்கூடிய இடத்துல சளியை வந்து கிருமி இருக்கா அப்படிங்கிறத டெஸ்ட் நம்ம பண்ணுறோம்.
ம்
எல்லா அரசு மருத்துவமனைகளில் சரி, மருத்துவ ஆரம்ப சுகாதார நிலையங்கள் அளவுலேயே வந்து இதுக்கு நம்ம ஸ்பூட்டம் மைக்ரோஸ்கோப்பின்னு சொல்லுவோம். ஸோ சளி எடுத்து மைக்ரோஸ்கோப்பை கீழே வச்சு பார்க்குறது. அதை விடவும் இப்போ வந்து ரொம்ப முக்கியமாக என்னென்னா ரேப்பிட் மாலிகுலர் டெஸ்ட்டு, அந்த மூலக்கூறு அணுக்களை வச்சு செய்கிறது. அதை சளி எடுத்து அந்த மெஷினில் வச்சோன்னா நமக்கு வந்து நாற்பது நிமிஷத்துலேயே காசநோய் கிருமி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிற அளவுக்கு துரித, ஸோ ரேப்பிட் மாலிகுலர் டெஸ்ட்னு சொல்லுவோம், துரிதமாக வந்து நம்ம கண்டுபிடிக்கிற அளவுக்கு தமிழ நாட்டில் நம்ம வந்து எல்லா மாவட்டங்கள்லேயும் கிட்டத்தட்ட நானூறு மெஷின்ஸ் வச்சுருக்கோம்.
ஓ
ஸோ முந்நூற்றி நாற்பத்தஞ்சு தொகுதி மட்டும் இல்லாமல் எல்லா இடத்துலையும் ஒரு சில மாவட்டங்களில் ரெண்டு மெஷின் மூணு மெஷின் வச்சுருக்கோம்.
ஓகே. ம்
அது மட்டும் இல்லாமல் இந்த நுண்ணுயிர் நோக்கி வந்து எல்லா இடங்கள்லையுமே மைக்ரோஸ்கோப் இருக்குது நமக்கு. ஸோ அதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம்.
Okay madam.
இது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு வந்து இருமல் மட்டும் இருக்கும், ஆனால் சளி வரல அப்படிங்கிறப்ப எக்ஸ்ரே ஒரு முக்கியமான டயக்னாஸ்டிக் எக்யூப்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது ஸ்க்ரீனிங்க்கும் நாங்கள் அதை தான் பயன்படுத்துகிறோம். அது வந்து எக்ஸ்ரே, செஸ்ட் எக்ஸ்ரே இப்போ டிஜிட்டல் எக்ஸ்ரே வந்துருச்சு.
ஓகே.
நம்ம இப்போ கேமரா ஃபோட்டோ எடுத்தோன்னே எப்படி நமக்கு செல்ஃபோனில் காட்டுதோ அதே மாதிரி வித்தின் செகண்ட்ஸ் வந்து உங்கள் நுரையீரலை வந்து நாங்கள் கம்ப்யூட்டரில் பாத்திர முடியும். ஸோ அது வந்து ஒரு ஆறு மாவட்டங்களில் நம்ம ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணி இம்மீடியட்டாக ஸ்க்ரீனிங் எக்யூப்மெண்ட்டாக நம்ம யூஸ் பண்ணுறோம். தமிழ்நாட்டில் மட்டுமே கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு மொபைல் டிஜிட்டல் எக்ஸ்ரே யூனிட்ஸ் இருக்குது.
ம் ஓ
ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், கவர்மெண்ட்டில் பிளான் போட்டு இந்தந்த நாட்கள் வந்து இந்தந்த இடத்துல அது போகும், இந்த பகுதிக்கு போகும் அப்படின்னு முன்னோடி முன்கூட்டியே அறிவித்து நமங்களும் வந்து மக்களை தேடி மருத்துவம் இருக்கிறதுனால மக்களை தேடி மருத்துவத்தில் யாருக்கெல்லாம் சுகர் இருக்குது, யாருக்கெல்லாம் அந்த இம்யூனிட்டி கேன்சர் ஸ்க்ரீனிங் கூட இப்போ பண்ணிட்டோம்.
ஓகே. ம்
ஸோ அந்த லைன் லிஸ்ட் இருக்குது, அவங்கள போய் முன்கூட்டியே நம்ம வந்து பணியாளர்கள் சொல்லி இந்த மாதிரி எக்ஸ்ரே வேன் வருது, உங்களுக்கு வந்து ஒரு ஸ்க்ரீனிங் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்கள கூட்டிகிட்டு வந்து நம்ம அந்த வேனில் வச்சு நம்ம பண்ணுறோம். ஸோ ஸ்க்ரீன் பண்ணுறோம்.
ஸ்க்ரீனிங் பண்ணுவேன். Okay madam.
So அதில் வந்து நம்ம கண்டிப்பாக எக்ஸ்ரே அண்ட் சளி வந்து first is the basic test which everybody should know.
Okay okay
And இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி நீங்களே போய் டாக்டர்கிட்ட கேட்கலாம். So private doctors also they are doing the same modality.
okay Okay madam. இப்போ மக்களை தேடி மருத்துவம் சொன்னீங்க, அதே மாதிரி பிரதமருடைய காசநோய் இல்லா இந்தியா திட்டம் பற்றி அதை பற்றி சொல்லுங்கள்.
ஸோ காசநோய் இல்லா இந்தியா திட்டத்தில் வந்து இப்போ தமிழ்நாட்டில் நம்ம என்ன பண்ணுறோம், காசநோய் இல்லா தமிழ்நாடு நம்ம இது பண்ணுறதுனால முதல்ல வந்து இந்த நாற்பத்தெட்டு வெஹிக்கிள்ஸை வந்து கம்யூனிட்டியில் போய் அவங்கள வந்து கூட்டிகிட்டு வந்து ஸ்க்ரீனிங் பண்ணுறது ஒன்று பண்ணுறது.
ம் எஸ். ஓகே.
அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து ஒரு வரப்பிரசாதம் மாதிரி நம்மளுடைய ஆரம்ப சுகாதார நிலையங்களும் சரி, நம்மளுடைய ஹெச்டபிள்யூசி அப்படின்னு சொல்கிறோம், எவ் ஐந்தாயிரம் மக்களுக்கு உட்பட்டு அவ்வளோ ஹாஸ்பிட்டல்ஸ் நம்ம கிட்ட இருக்குது. அக்சசபிலிட்டி தமிழ்நாட்டில் நிறைய இருக்கிறதுனால எல்லாருக்குமே ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த பேஷண்ட்ஸ் வர்றாங்க, வேறு காரணங்களுக்காக வந்தால் கூட உங்களுக்கு இருமல் இருக்கா சளி இருக்கான்ற கேள்விகளை கேட்டு அவங்களுக்கு வந்து இந்த இதை பற்றின அவேர்னஸை கொடுக்க சொல்லி ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். அதையும் அவங்க கேட்குறாங்க. அதனால நமக்கு வந்து இந்த கவரேஜ் எல்லாருக்கும் இந்த இதை வந்து நம்ம திரும்ப திரும்ப, இன்னொன்று இன்றைக்கி நான் போயிட்டேன், திரும்ப ஒரு ஆறு மாதம் கழித்து போனாலுமே இந்த பணியாளர்கள் வந்து, ஏன்னா டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ் இருக்கிறதுனால மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி அவங்க போய் அவங்க டெஸ்ட்டும் பண்ணிக்கணும்.
ம்
ஸோ அவங்க ஹாஸ்பிட்டல் வர்றப்ப எல்லாமே நாங்கள் இந்த கேள்விகளை கேட்டு அவங்கள ஸ்க்ரீனிங்க்கு உட்படுத்த சொல்லி சொல்லியிருக்கோம்.
ஓகே,
அந்த மாதிரி தான் நம்ம இது இது பண்ணிகிட்ருக்கோம்.
சரி மேடம். இப்போ இந்த காச நோயில் இணை நோய் உள்ளவர்கள் எந்த அளவுக்கு, ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா டயபெட்டிஸ் பேஷண்ட்டாக இருக்கட்டும், இதய நோய் பாதிப்பு, புற்றுநோய் பாதிப்பு உடையவர்கள்லாம் அவங்களுக்கு இந்த காச நோயும் இருந்தால் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க? அவங்களுக்கு மருத்துவ சிகிச்சை முறைகள் எந்த மாதிரி இருக்கும்?
ஸோ மருத்துவ சிகிச்சை முறைன்றது காசநோயை பொறுத்த வரைக்கும் மாறுபடாது. ஸோ அந்தந்த ஸ்பெஷலிஸ்ட் இருப்பாங்க.
ம்
இப்போ புற்றுநோய் அப்படின்னு சொன்னால் புற்றுநோய்க்கு உண்டான ஸ்பெஷலிஸ்ட் இருக்கிறப்ப அவங்களுக்கு வந்து இது பேசிக்காக எல்லாருக்குமே வந்து எம்பிபிஎஸ் லெவல்லையே காசநோய் பற்றின முழு இது ஒரு பூர்ணமாக குணப்படுத்த நோய் அப்படிங்கிற எல்லா மருத்துவர்களுக்கும் தெரியும், மருத்துவ செவிலியர்களுக்கும் சரி, பணியாளர்கள் எல்லாருக்குமே அது தெரியும்.
ம்
ஸோ அந்த அவேர்னஸை ஃபஸ்ட்டு கொடுப்போம். கண்டிப்பாக இந்த கேன்சர் பேஷண்ட்ஸ் வந்து இம்யூனோ சப்ரஸிவ் தெரப்பி அப்படின்ற அந்த மருந்துகள்னால அவங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து இந்த சிம்டம்ஸ் எல்லாம் வந்தால் நீங்கள் உடனே வந்துடணும் அப்படிங்கிற ஒரு அறிவுரை இருக்கும்.
ம் ஓகே.
அது மட்டும் இல்லாமல் அவங்க ஒவ்வொரு முறை சிகிச்சைக்காக போகிறப்ப அந்த ஸ்க்ரீனிங்கை மருத்துவர்களும் பண்ணிடுவாங்க.
ம்
அப்படி அவங்களுக்கு காச நோய் கண்டிருந்தால் கண்டிப்பாக இந்த நான்கு ஃபஸ்ட் லைன் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம், ஆறு மாதங்களுக்கு உண்டான அந்த ட்ரீட்மெண்ட்டை அவங்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ காச நோயில் என்ன அப்படின்னா, நம்ம சளி கொடுக்குறப்பவே ஒரு சில மருந்துகளுக்கு அது வந்து உட்படுதா இல்லையா, கல்ச்சர் டிஎஸ்டி டெஸ்டிங் நாங்கள் பண்ணிடுறோம்.
ம் ஓகே
ஸோ ஒரு சில மருந்துகளுக்கு வந்து அது வேலை செய்யலை அப்படின்னா ஆல்டர்னேட்டிவ் தெரப்பி கொடுக்கறதுக்கும் நமக்கு வந்து எல்லாமே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தமிழ்நாட்டில் நம்ம எல்லாருக்குமே கொடுக்குறோம். இது வந்து அந்த கோமார்பிடிட்டி இணை நோய் உள்ளவர்களுக்கு முக்கியமாக இதை வந்து நம்ம செய்கிறோம்.
ஓகே
அந்தந்த ஸ்பெஷலிஸ்ட்க்கு வந்து இதுக்கு பொறுப்பெடுத்துக்கிறாங்க. மருந்துகள் நம்ம இலவசமாக தரோம், ஸ்க்ரீனிங் வந்து எல்லாருக்குமே பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம்.
ஓகே ஓகே மேடம், இது வெயில் காலம். நார்மலாகவே வந்து நார்ச்சத்து உள்ள உணவுகள் அதிகமாக எடுத்துக்கணும், தண்ணீர் அதிகமாக குடிக்கணும் அப்படின்லாம் சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க எல்லாருக்குமே, பொதுமக்களாகிய எல்லாருக்குமே. ஆனால் காசநோய் உள்ளவர்கள் அதிகமான அந்த குளிர் சாதன அந்த உணவுகள்லாம் எடுத்துக்க முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வெள்ளரிக்காய் எடுத்துக்கிட்டால் அவங்களுக்கு சளி பிடிச்சிரும், ஆரஞ்சு எடுத்துக்கிட்டால் அவங்களுக்கு சளி அதிகமாகிடும். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. இதை பற்றின விளக்கம் தேவைப்படுது மேடம். அவங்களாம் என்ன மாதிரியான உணவுகள் எடுத்துக்கலாம்?
கண்டிப்பாக இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஏன்னா நோயாளிகளுமே இதை எங்ககிட்ட நிறைய கேட்பாங்க. அதாவது குளிர் பொருள்னா இது போட்டால் எனக்கு இருமல் ஜாஸ்தி வந்துருமா, நான் சாப்பிடலாமா? சாப் கண்டிப்பாக வந்து சாப்பிடலாம். ஏன்னா நம்ம வந்து காசநோயை எதிர்க்கிறது இப்போ எல்லாருக்குமே எல்லா மற்ற கோவிட் ஆகட்டும் வேறு எந்த ஒரு வைரஸோ பாக்டீரியா வந்து ஒரு மருந்து கொடுப்போம். இங்கே வந்து நாலு ஆன்டிபயோட்டிக்கோட காம்பினேஷன் கொடுக்குறோம்.
ம்.
ஏன்னா காசநோய் அப்படிங்கிறது வந்து ஒரு மருந்துக்கு மட்டும் உட்படாது. அந்த கிருமியோட அந்த தன்மைக்கு ஏற்ப மாதிரி நான்கு வகையான காம்பினேஷன்ஸ் ஆஃப் ட்ரக்ஸ் தான் வந்து அவங்களுக்கு நம்ம ஆரம்பிக்கிறதே சொல்லுவோம்.
ஓகே.
சத்தான உணவு சாப்பிட்றது ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஆரஞ்சோ வெள்ளரியோ இதெல்லாமே வந்து விட்டமின் சி அதிகம் உள்ள நோய், இது ம அதிகம் உள்ள ஒரு உணவு.
உணவு பொருள்.
ஸோ அந்த உணவு வந்து அவங்க சேர்த்துக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் புரதச்சத்து அதிகமாக உள்ள உணவுகளை சாப்பிட சொல்கிறோம். அதற்காக வந்து இப்போது கவர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேஷண்ட்ஸ்க்குமே அந்த காச நோய்க்கு ஆறு மாத ட்ரீட்மெண்ட்டோ ஒரு சிலருக்கு ஒம்பது மாதங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுப்போம்.
ஓகே.
டிபெண்ட்ஸ் ஆன் எந்த இதில் இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் அடிஷ்னலாக சத்து ஆன உணவு வாங்கி சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக கவர்மெண்ட் வந்து அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு போய் விழுற மாதிரி நம்ம வந்து செஞ்சுருக்கோம்.
ம்.
ஸோ அவங்க வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா அந்த ஹெல்த் எஜுகேஷன் பண்ணுறப்ப அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்குறப்ப நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் உள்ளவர்களுமே
இந்த திட்டத்துக்குள்ளே போகிறதுக்கான வழிமுறைகள் என்ன மேடம்? இப்போ எனக்கு காசநோய் இருக்குது அப்படின்னா நீங்கள் சொன்ன இந்த திட்டத்துக்குள்ளே நான் வரணும் அப்படின்னா ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு எப்படி அணுகணும் மேடம் அவங்கள?
இருக்குது. ஆமாம், இப்போது உங்களுக்கு வந்து ஒரு நோயாளிகளுக்கு நம்ம காசநோய் இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டோம். காசநோய்க்கான பணியாளர்கள் பிரத்யேகமாக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு செவிலியர் இருக்காங்க, ஹாஸ்பிட்டலில் செவிலியர் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நம்ம வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடுவோம். ஸோ இவர்களுக்கு காசநோய் இருக்குதுன்னு ப பேர், அவங்களோட ஃபோன் நம்பர் எல்லாமே ரெஜிஸ்டர் பண்ணிடுவோம்.
ம்.
ஸோ இது வந்து அந்த பிரத்யேகமான பணியாளர்கள், காசநோய்க்கான பணியாளர்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் போனோடனே அவங்க நேரில் போயோ ஃபஸ்ட்டு ஃபோன் தான் பண்ணுவாங்க. ஒரு சிலர் என் வீட்டுக்கு வராதிங்க அப்படின்னு சொல்லுவாங்க, பயப்படுவாங்க.
ம்.
ஸோ அவங்களுக்கு ஃபோனில் கவுன்சிலிங் கொடுத்துட்டு அப்புறமா நேரில் வர சொல்லி, இல்லை நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வரோம் அப்படின்றப்ப உங்களுடைய அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ், ஆதார் கேஒய்சிக்கு இல்லை பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் மட்டும், ஏன்னா அதோட அந்த ஃபஸ்ட்டு பேஜ் இருந்தாலே போதும்.
ஓகே.
அதை வந்து நம்ம ரெஜிஸ்டரில் என்ட்ரி பண்ணிடுவோம். ரெஜிஸ்டரில் என்ட்ரி பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டே வந்து ஆயிரம் ரூபாய் போயிடும். முதல்ல இது வந்து ஆயிரம் ரூபாய் போயிடும்.
ம்.
அதுக்கப்புறம் எண்பத்தி நான்கு நாட்கள் கழித்து மற்ற அந்த ஆறு மாதத்துக்கு வந்து ஆறாயிரம் அப்படிங்கிறத வந்து இப்போது திட்டத்தை வந்து, ஏன்னா ஏற்கனவே ஃபஸ்ட்டு ஐநூறுரூபா தான் இருந்தது, நவம்பர் மாதத்துலேருந்து இதை வந்து ஆயிரம் ரூபாயாக மாற்றிட்டோம்.
இந்த திட்டத்துக்குள்ளே வந்து ம் ம். ஓகே.
அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கக்கூடிய ஒரு சிலருக்கு வந்து அடிஷ்னலாக வந்து நிக்ஷய் மித்ரா, அதாவது காசநோய்க்கான நண்பர்கள் அப்படின்னு நிறைய ஃபிலாந்த்ராபிக் ஏஜென்சிஸ் இருக்காங்க, சிஎஸ்ஆர் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து அடிஷ்னலாக நீங்கள் வந்து உணவுப் பொருட்கள் வாங்கி கொடுக்கறதுக்கு உண்டான இதையும் வந்து இந்த பணியாளர்களே செய்வாங்க. இப்போ எங்ககிட்ட ஒரு செட் ஆஃப் நிக்ஷய் மித்ராசன் நான் நான் வந்து உதவி செய்கிறேன் அப்படிங்கிறதையும் வந்து காசநோய் பணியாளர்கள்ட்ட நம்பர்ஸ் இருக்கும்.
ம்.
சார் இந்த மாதிரி ஒரு ரெண்டு பேஷண்ட் இருக்காங்க, அவர்களுக்கு இது தேவைப்படுது. நம்ம என்ன ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா, ஏன்னா நம்ம என்ன கொடுக்குறோன்னா கடலை, மற்ற கொண்டக்கடலை, அது இல்லாமல் மில்லட்ஸு,
ஓகே. ஓகே.
சத்து மாவு. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா முழுங்கிறதுக்கு கூட கஷ்டப்படுவாங்க.
ம். எஸ்.
அவங்களுக்கு கேட்கணும்னு நினச்சேன்.
இதை பற்றி நான் ஒரு தனி கேள்வியாக கேட்கணும்னு நினச்சேன். இந்த காச நோயாக இருக்கட்டும், இது இதை தவிர்க்கிறதுக்காக, இது வரத்துக்கு முன்னாடியே தவிர்க்கிறதுக்காகவும், காசநோய் வந்துட்டதுக்கு அப்புறம் உணவு முறைகள் என்ன மாதிரியெல்லாம் அந்த நோயாளிகள் பின்பற்றணும்?
அது பிரத்யேக உணவு முறைகள் அப்படிங்கிறத விட புரத சத்தான உணவு தான்.
ஆ,
ஸோ ஒரு ஒரு இப்போ என்னோட டயட் வந்து உங்களுக்கு பிடிக்குமா அப்படிங்கிறது தெரியாது.
செட் ஆகுமா?
ஸோ அதனால் நம்ம வந்து அந்த சாய்ஸை வந்து பேஷண்ட்ஸ்க்கே கொடுத்துருவோம். நான் வெஜிடேரியன்ஸ் இருப்பாங்க, வெஜிடேரியன்ஸ் இருப்பாங்க. சிலருக்கு வந்து சாப்பிடவே முடியாது, ரொம்ப வந்து நோய்வாய்ப்பட்டு ரொம்ப ஒல்லியாக இருக்கிறப்ப முழுங்கிறதே கஷ்டமாக இருக்கிறப்ப கஞ்சியாக வந்து நம்ம ஸோ புரதச்சத்து உள்ள அந்த உணவுகளை கொடுத்தா அதை வந்து நம்ம கஞ்சி மிக்ஸாக பண்ணி கொடுக்க சொல்கிறோம்.
ம். ஓகே.
சிலருக்கு வந்து அந்த கஞ்சி மிக்ஸ் கூட நாங்கள் வாங்கி கொடுத்துட்றோம்.
ம்.
ஹாஸ்பிட்டலில் அட்மிஷன் அட்மிஷன் ஆன பேஷண்ட்ஸ்க்கு ஸ்பெஷல் டயட் அப்படின்னு சொல்லிட்டு டிபி ஸ்பெஷல் டயட், இப்போ தாம்பரம் சானிட்டோரியம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலேயே அவங்களுக்கு வந்து இரண்டு முட்டை, சாயங்காலம் ஆச்சுன்னா அந்த வேக வச்ச கொண்டக்கடலை அந்த மாதிரி கொடுத்து இது வந்து ரொம்ப வருட காலமாகவே கடைபிடித்து வரி வரப்பட்டிருக்கு. ஸோ இது நிறைய பேருக்கு தெரியல.
ம்.
புரதச்சத்து அப்படிங்கிறது வந்து நம்மளோட பாடி பில்டிங்க்கு தேவை அப்படிங்கிறதுனால இந்த காச நோய்க்கு இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா என்புருக்கி நோய் அப்படின்னு நம்ம தமிழில் சொல்லுவோம்.
ம். எஸ்.
ஸோ உடம்பு வந்து இழைச்சி போயிடுவாங்க. ஸோ இந்த இழைச்சி நமக்கு இன்னொரு சிம்டம் நம்ம முக்கியமாக சொல்கிறதுன்னா அப்நார்மலாக உடம்பு இழைச்சிருச்சுனாலே வந்து நீங்கள் போய் டாக்டர்கிட்ட போய் பாருங்க அப்படின்றத சொல்லுவோம்.
பார்த்துருங்க. எஸ்.
ஸோ அது மாதிரி இருக்கிறப்ப நமக்கு அந்த மசில்
பல நோய்களுக்கும் சிம்டமாகவே இந்த உடல் எடை குறையிறது இருக்கு.
உடல் எடை குறைதல் இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து அந்த மசில் பில்டிங் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இதை வந்து நம்ம சொல்கிறோம்.
ஓகே.
கண்டிப்பாக சத்தான உணவுங்கிறது ஒரு மெயின் ஸ்டே ட்ரீட்மெண்ட். அதை நான் சொன்ன மாதிரி எவ்வளோக்கு எவ்வளோ வந்து மருந்து மாத்திரைகள் வந்து கரெக்டாக சாப்பிடணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து அவங்க நல்ல உணவு பழக்க முறைகளுக்கு வரணும்.
வரணும்.
அது
அதுவும் உங்களுக்கு மருந்து மாத்திரைக்கு இணையாக உணவு பழக்க வழக்கங்களும் அந்த நோயிலிருந்து விடுபடுறதுக்கு. சரி மேடம், இப்போ எல்லாருக்கும் இருக்கிற சந்தேகம் என்னன்னா, ஒரு நோயாளிக்கு இந்த காசநோய் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிட்டாலே இது வந்து லைஃப் லாங் மருந்து எடுத்துக்கக்கூடிய வியாதி தான் அப்படிங்கிற ஒரு திங்கிங் இருக்குது. அண்ட் then இதுலேருந்து இதை வந்து தவிர்க்கிறதுக்கு ஆரம்ப நிலையில் கண்டறிஞ்சிட்டா இதை வந்து முழுமையாக இப்போ பல நாட்கள் இந்த வியாதி அவங்களுக்கு இருந்தாலும் கூட இந்த காசநோயிலிருந்து முழுமையாக விடுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? அதை பற்றி சொல்லுங்க.
முதல்ல வந்து த நோய் தவிர்ப்பை பற்றி பேசிடுவோம்.
ம்.
ஸோ நோய் தவிர்ப்புக்கு இப்போ நம்ம சொன்ன மாதிரி இது வந்து ஒரு காற்றினால் பரவக்கூடிய நோய். ஒரு ஃபேமிலியில் ஒரு அப்பாக்கோ அம்மாக்கோ யாருக்கோ வந்துருச்சு அப்படிங்கிறப்ப ஃபஸ்ட்டு வந்து அந்த ஃபேமிலியில் ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. குழந்தைகளுக்கு இல்லை ஒய்ஃப்க்கோ அவங்களுக்கு வந்து பரவி இருக்கா அப்படிங்கிறதுக்கு டிபி ப்ரிவென்டிவ் தெரப்பி அது இருக்குதான்னு பார்க்குறதுக்கு லேட்டன்ட் டிபி இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம்.
ம். ஓகே.
ஸோ அதாவது அந்த இன்ஃபெக்ஷன் இவருக்கு வந்து நோயாக வந்துருச்சு, ஆனால் இவருக்கு தொற்று இருக்குது. ஒரே ஃபேமிலியில் ஒருத்தருக்கு நோய் வந்துருச்சு, ஒருத்தருக்கு தொற்று மட்டும் இருக்குது.
இன்னொருத்தருக்கு தொற்று.
ஸோ அந்த தொற்று மட்டும் இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு டெஸ்ட் இருக்குது.
எஸ். ஓகே.
ஸோ அந்த டெஸ்ட்டை இப்போ நம்ம வந்து நம்மளுடைய காசநோய் பணியாளர்கள் வந்து அதுதான் கவுன்சிலிங்கில் நாங்கள் சொல்லுவோம், நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணிக்கணும், எங்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து உங்கள் ஃபேமிலியை கூட்டிகிட்டு வந்து டெஸ்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லுவோம்.
ஓகே.
ஐந்து வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு ட்ரீட் ஆல் பாலிசி, கண்டிப்பாக அவர்களுக்கு வந்து காசநோய் வராமல் இருக்கிறதுக்கு குழந்தைகள் இருந்தாங்க அப்படி அப்படின்னா நுரையீரல் காசநோய் கண்ட ஒரு ஃபேமிலியில் அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து அந்த குழந்தைங்களுக்கு தினம் ஆறு மாதத்துக்கு வந்து ஒரு ஒரு மாத்திரை கொடுக்குற மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது.
சூப்பர்.
அது இல்லாமல் புதுசாக இப்போ வந்து மூன்றே மாதத்தில் வார வாரம் வாரத்தில் ஒரே ஒரு நாள் சாப்பிட்ற மாதிரி புதுசாக ட்ரீட்மெண்ட்.
ம்.
இது வந்து அடல்ட்ஸ்க்கு.
ஓ!
ஸோ அட ப பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு அவங்களுக்கு கொடுக்கும். இது எல்லாமே நம்ம எப்போ பண்ணுறோம் அப்படின்னா டெஸ்ட் பண்ணிவிட்டு அந்த டெஸ்ட்டில் வந்து அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் மட்டும்தான் இருக்குது, இவங்களுக்கு காசநோய் இல்லை, காசநோய் இல்லைன்றது எக்ஸ்ரே மூலியமாக கண்டுபிடிச்சி அந்த ஹாஸ்பிட்டலில் ஸ்டார்ட் பண்ணுறோம்.
இருக்கா? தெரிஞ்சுக்கலாம். ம். ஓகே.
இது ப்ரிவென்ஷன், டிபி ப்ரிவென்ஷன் தெரப்பி அப்படிங்கிறது சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த நோய் ஆ உள்ளவர்கள் வந்து ஆறு மாத காலங்கள் தொடர்ற சிகிச்சையில் இருக்கணும்.
காசநோய் உள்ளவர்களுக்கு. ஓகே.
தொடர் சிகிச்சை அப்படின்னா தினம் மாத்திரை சாப்பிடணும். இது வந்து இலவசமாக கொடுக்கப்படுது. இது மட்டும் இல்லாமல் சப்போஸ் நியூரோ இருக்குது அப்படின்றப்போ அவங்களுக்கெல்லாம் ஒம்பது மாத காலங்களுக்கு தொடர்ந்து கொடுப்போம். இது இல்லாமல் ட்ரக் ரெசிஸ்டன்ட் டிபி அப்படின்னு சொல்கிறோம். ட்ரக் ரெசிஸ்டன்ட் டிபி நம்ம நார்மலாக கொடுக்கக்கூடிய ஃபஸ்ட் லைன் மெடிசன்ஸ்க்கு வந்து எதிர்ப்பு, அந்த கிருமிக்கு எதிர்ப்பு இருக்குது அப்படின்னா வேறு மாத்திரை கொடுப்போம்.
வேற. ஆ.
ஸோ வேறு மாத்திரை கொடுக்குறப்போ அவங்களுக்கு வந்து அந்த ட்ரீட்மெண்ட் எக்ஸ்டென்ஷன் வந்து ஒரு ஒம்பது மாத காலங்களுக்கு போகும்.
ஓகே.
ஆரம்ப நிலையில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு மாதங்கள் இருபத்தி நான்கு மாதங்கள்லாம் கொடுக்குற மாதிரி இருந்தது.
ஓ!
தினம் வந்து இன்ஜெக்ஷன்ஸ் கொடுக்குற மாதிரி இருந்தது. அதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமான, ஆமாம் ஆமாம் க கஷ்டமான காலங்கள் அதெல்லாம்.
அந்த சிகிச்சை முறைகள்லாம் அட்வான்ஸ்மென்ட் வந்து வந்து இப்ப ஓகே.
பட் இப்போ வந்து சிகிச்சை முறை ரொம்ப சிம்பிளாகவும், அதாவது பேஷண்ட்டுக்கும் சிம்பிள், மருத்துவர்களுக்கும் வந்து, ஏன்னா நமக்கு வந்து அந்த பேஷண்ட் டெய்லி தினம் வந்து இன்ஜெக்ஷன் போட்டுக்கோன்னு சொல்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
மருத்துவர். கஷ்டம். எஸ்.
அவங்கள பார்த்தாலும் நமக்கு ரொம்ப எங்கே இன்ஜெக்ஷன் போடுறதுன்னு தெரியாத அளவுக்கு இருந்தது. இப்போ அந்த முறைகள் எல்லாம் குறைஞ்சி நிறைய அட்வான்ஸ்மெண்ட் வந்து இப்போ புதுசாக நம்ம வெறும் மாத்திரைகள்லேயே குணப்படுத்துகிறவர்.
ஓகே. குணப்படுத்திடலாம். மிக்க நன்றி மேம். இந்த நிகழ்ச்சியால மக்கள் பலருக்கு இந்த காசநோய் பற்றிய விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கும். அது காசநோய் வந்துட்டாலும் கூட பயப்படாம அந்த மருத்துவ சிகிச்சை முறைகளை எடுத்துக்கணும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்திருக்கும். மிக்க நன்றி மேம். மாநில காசநோய் அலுவலர் ஆஷா ஃபெட்ரிக் வந்து இந்த சிகிச்சை நோய் வந்துருச்சுன்னா இந்த சிகிச்சை எப்படி எடுத்துக்கணும், காசநோய் வராமல் தடுக்கிறது எப்படி, இதை எப்படியெல்லாம் அணுகணும், மருத்துவரை எப்போ போய் பார்க்கணும் அப்படிங்கிற பல விளக்கங்களையும் கொடுத்தா நம்ம பார்த்தோம். மற்றும் ஒரு நேர்காணலில் பார்க்கலாம். வணக்கம்.